இந்த சண்டையோட முழு காரணம் முதல்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் லைவ்ல பார்த்ததை உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் மார்னிங் பேராஷூட் மூவி ப்ரொமோஷனுக்காக ரெண்டு குட்டீஸ் வந்திருந்ததுனால கொஞ்சம் குக்கிங் ஸ்டார்ட் பண்ண லேட் ஆயிடுச்சு. ஜாக்லின் வந்து ரெண்டு பிரெட்டும் ஒரு ஆம்லெட்டும் டோஸ்ட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டு பிரெட் ஆம்லெட் பிரெட் வந்து பச்சையாக கொடுக்குறாங்க போல இருக்கு. அது போக வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக பிரெட் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அருண் என்ன பண்ணியிருக்காரு, சரி எல்லாருக்கும் வயிறு நிரம்பட்டும், ரெண்டு பிரெட்டும் ஒரு ஆம்லெட்டும் பத்தாது, மத்தியானம் 1 மணி ஆயிடுச்சு, ஸோ லஞ்சுக்கும் லேட் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எக்ஸ்ட்ரா ரெண்டு பிரெட்டை கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு பிரெட்டு கொடுத்தது வந்துட்டு விஷால் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் டோஸ்ட் பண்ணி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி விஷால் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. மஞ்சரி எல்லாருக்கிட்டையுமே பேசிகிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா வந்துட்டு சொல்கிறாங்க, அது நம்மளை ஏன் விட மாட்டேங்கிறாங்கன்னா அவங்க ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்கடா, அது இடையில யாராவது போனால் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதுக்கு தான் சொல்லி சௌந்தர்யாவை இதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஜெஃப்ரி போயிட்டு ஜாக்லின் கிட்ட பட்டர் கேட்குறான். கேட்ட உடனே வந்துட்டு ஜாக்லின் வந்து ஜெஃப்ரிக்கு பட்டர் போட்டு கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே மஞ்சரியும் போயிட்டு அதே மாதிரி பட்டருக்கு பிரெட்டை நீட்டுறாங்க. நீட்டும் போது ஜாக்லின் அதை கவனிக்கலையா என்னன்னு தெரியல, ஆனால் மஞ்சரி வந்து ஃபர்ஸ்ட் பட்டர் தான் கேட்டாங்க. இங்கே நிறைய பேர் மஞ்சரி ட்விஸ்ட் பண்ணி போய் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜாக்லின் வந்து மஞ்சரி வந்து பட்டர் கேட்டாங்க. கேட்ட உடனே வந்துட்டு ஜாக்லின் வந்துட்டு, நான் எங்களுக்கெல்லாம் வயிறு இல்லையா, நாங்களும் காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடாம தான் நிற்கிறோம், இப்போ என்னடானா உங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டோஸ்ட் பண்ண, அதாவது டோஸ்ட் கேக் வந்திருக்காங்கன்னு அவங்களே அசியூம் பண்ணிட்டாங்க. ஸோ பயங்கரமாக கத்துறாங்க கோவப்பட்டு. உடனே வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு சரி அப்போ கல்லாது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கல் இல்லை, இப்போ அடுத்து நாங்கள் லஞ்சுக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணணும், ஸோ எங்களுக்கு கல் தர முடியாதுன்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க. உடனே பட்டரும் இல்லை கல்லும் இல்லைன்ன உடனே அவங்க வந்துட்டு பட்டர் இருக்குடி, நீ கல் கேட்டேன்னு நான் நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் வந்து சாரி சாரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விட்டுடுறாங்க. மஞ்சரியும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா போயிட்டு இதுக்குள்ள மீன் டைமில் என்னென்னா சாச்சனா ஒரு சிண்டு பிடிச்ச வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. முத்து பேரில் போயிட்டு எனக்கு பட்டர் தா அதை தா இதை தான்னு முத்து பேரை சொல்லி முத்துவோட பங்கை வாங்கி சாப்பிட்ருக்காங்க சாச்சனா. சரி அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா மஞ்சரி போயிட்டு அது முத்துக்குமரன் கிட்ட சொல்கிறாங்க, ஸோ இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி கொடுக்கலாம்ல, ரெண்டு நம்ம கல் இருக்குது, கல்லையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க டோஸ்ட் பண்ண வேண்டாம், அவங்க சமைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது ஜாக்லின் வந்து செம்மையாக கோவப்பட்டு அருண் கிட்ட கத்துறாங்க, ஏன் நீ சாப்பிடாம இருக்க, கிச்சன் டீமில் இருக்கிறவங்களுக்குலாம் வயிறு இல்லையா, அவங்களாம் சாப்பிடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா, நம்மளும் பசியோடு தானே இருக்கோம், நான் நினைக்கிறேன் மேபி ஒரு பசியில் அப்படி கத்திட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். பயங்கரமாக அருண் கிட்ட கத்துறாங்க, நீயும் வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. நேரம் போயிட்டு எல்லார்ட்டையும் சாப்பிட்டியா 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 நீயே கேட்டுகிட்டே இருக்க, உன் வேலையை நீயும் உனக்கும் வயிறு இருக்கு, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஸோ இப்போ அது எதனால் கத்துறாங்கிறத மஞ்சரி வந்துட்டு முத்துக்குமரன் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஒரு டோஸ்ட் கேட்டால் டோஸ்ட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சரி பரவாயில்ல அவங்க ஜஸ்ட் ஒரு கல் கொடுக்கலாம்ல, கல் கொடுத்தா நம்மளே டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டு போகலான்னு. இதை வந்து முத்துக்குமரன் அங்கே போயிட்டு அட்ரஸ் பண்ணுறாரு. அங்கே போயிட்டு கேட்குறாரு, முடியலைன்னா நீங்கள் கொடுக்கலாம்லன்னு. உடனே தர்ஷிகா வந்துட்டு இல்லை நான் வந்து 3 நாளாக குக் பண்ணிகிட்டே இருக்கேன், ஸோ எங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா அவங்க சைடு ப்ராப்ளம்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்போ முத்துக்குமரன் சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணி கொடுக்கலைன்னா பரவாயில்ல, எங்ககிட்ட விடலாம், இல்லை எங்களால் முடியலைன்னா உங்கள் டீம்லேயே யாராவது பாக்கி இருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சு செய்ய சொல்லலாம்லன்னு சொல்கிறாங்க. இதை சௌந்தர்யாவும் வந்து ஒத்துக்கிறாங்க. ஆமாம் நான் சும்மா தான் இருந்தேன், நான் கூட டோஸ்ட் போட்டு கொடுத்துருப்பேன், எல்லாரும் கேட்டிருந்தான்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவே ஒத்துக்கிறாங்க.
ஸோ ஒத்துக்கும் போது தர்ஷிகாவும் இந்த இடத்துல வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சத்தமாக சொல்கிறாங்க, நாங்கள் எங்கள் பேரில் தப்பு தான், நாங்கள் யாராவது பண்ணியிருக்கலாம், சரி it's okay, next time நாங்கள் அதை பார்த்து அட்ரஸ் பண்ணுறோம். அந்த இடத்துல தர்ஷிகா பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ முத்துக்குமரன் போய் கேட்ட உடனே தர்ஷிகாவும் அது எல்லாம் உண்மைன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த கான்வர்சேஷன் திரும்ப எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகுது. அருண் வந்துட்டு அதில் ஒன்று ஒன்று பேசுகிறாரு. உடனே முத்துக்குமரன் வந்து சரி இது சண்டே ஆகிடும்னு சொல்லிட்டு தீபக்கை கூப்பிடுறாரு. தீபக் அண்ணன் நீ வந்துரு, நீ வந்தால் தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அருணும் கூப்பிடுறாரு. தீபக் வராரு. வந்த உடனே மஞ்சரி தீபக் அண்ணன் கிட்ட முத்துக்குமரன் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அந்த டைமில் வந்து மஞ்சரி வந்து கேட்குறாங்க அருண் கிட்ட, ரெண்டு நீங்கள் டோஸ்ட் பண்ண முடியலன்னா எங்கள்கிட்ட சொல்லியிருந்தா கூட நாங்கள் டோஸ்ட் பண்ணியிருப்போம் இந்த மாதிரியே ஏதோ சொல்கிறாங்க. உடனே நீங்கள் எங்களை வேறு மாதிரி ப்ரொஜெக்ஷன்லேயே பார்க்குறீங்க. இப்போ அருண் என்ன சொல்கிறாருன்னா, ப்ரொஜெக்ஷனுங்கிற வேர்டு யூஸ் பண்ணால் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுப்பாரான். ப்ரொஜெக்ஷனுங்கிற வேர்டு அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ எப்படியும் நம்ம நெட்டிசன்ஸ் வந்து குறும்படம் போட்டு காமிச்சிருவாங்க அவருக்கு. அப்புறம் நீங்கள் வேறு மாதிரி ப்ரொஜெக்ஷன்லேயே எங்களை பார்க்குறீங்க, பார்த்துட்டு அம்மா உங்ககிட்ட எங்களுக்கு பேச விருப்பம் இல்லைம்மான்னு இப்படி கையெடுத்து கும்பிடுறாரு. கும்பிட்ட உடனே அவங்களுக்கு மஞ்சரிக்கே கோவம் வந்துருச்சு. நீங்கள் ட்ரிகர்டாக இருக்கீங்க அருண், விட்டுருங்க, இப்போ உங்கள்கிட்ட பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரியும் போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த ப்ரொமோவில் பார்த்த ஃபைட்டு. ஸோ இது பேச போகிறப்ப தீபக் அண்ணாவும் ரொம்ப ட்ரிகர் ஆகிடுறாரு. அவரும் சமாதாயி அது ஒருத்தர் கையெடுத்து கும்பிடுறது அவரோட கெஸ்டர், அதை நீங்கள் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டு தான் மஞ்சரி வந்து ஃப்ளவர் கட் பண்ணுறதுக்காக இங்கே வராங்க. இப்போ அடுத்தது என்ன ஆகுதுன்னா பெரிய டிஸ்கஷன் போக போகுது. ஸோ முத்துக்குமரன் தான் கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக இதை ரெண்டாவது இந்த ஃபைட்டை எடுத்துகிட்டு போய் கேட்டது முத்துக்குமரன். ஸோ ஐடியலாக அவங்க அட்ரஸ் பண்ண வேண்டியது முத்துக்குமரன் கிட்ட. பட் இவங்க முத்துக்குமரன் கிட்ட பேசுறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இவங்க எல்லாரும் மஞ்சரி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இதான் நான் பார்த்த வரைக்கும் சண்டையோட மூல காரணம். ஏதாவது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.